கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாள்ல கர்த்தர் உங்கள் மீது நினைவாயிருக்கிறார். உன் நிமித்தம் யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 40வது சங்கீதம் எனக்கு ரொம்ப பிடித்தமானது. அடிக்கடி நான் அந்த சங்கீதத்தை நினைவு கூர்ந்து தியானம் பண்ணி இருக்கிறேன். பாருங்க, நான் சங்கீதம் 40:17, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் எனக்கு என்னை தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிற தேவனே தாமதியாதே. ரொம்ப நல்ல பகுதி. கர்த்தர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். தாமதம் இல்லாமல் என்னை நினைத்து இந்த காரியத்தை செய்து முடிச்சிருங்க. ரொம்ப சிந்தித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு பகுதி. யோசேப்பின் மேல் கர்த்தர் நினைவாயிருந்தார், பானபாத்திரக்காரன் மறந்தான். அதான் உண்மை. யோசேப்பின் மேல் கர்த்தர் நினைவாயிருந்தார், பானபாத்திரக்காரன் மறந்தார். சமயம் வந்தபோது பானபாத்திரக்காரனுக்கு மேல கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். மோசேயின் மேல் அவங்க அம்மா நினைவா இருந்தாலும் எல்லாரும் மறந்தாங்க. நைல் நதியில தூக்கி போட்டாங்க. கர்த்தர் நினைவாயிருந்தார், அவனை அரசனாய் மாற்றினார். ஆபிரகாம் மேல் கர்த்தர் நினைவாயிருந்தார். மோரியா மலையில கொண்டு போய் கூட ஈசாக்குக்கு ஒரு பலிபீடம் கட்டி ஈசாக்கு பலியிடப்பட வேண்டிய இடத்துல ஆட்டுக்குட்டி பலியிடப்பட்டு, இதுல ஆட்டுக்கடா பலியிடப்பட்டது. அதை கர்த்தர் முன்குறித்தார். அதனால்தான் இதே மோரியா மலையில சாலமோன் முதல் ஆலயத்தை கட்ட கர்த்தர் சித்தமாயிருந்தார். நல்லா புரிஞ்சுடுங்க, உங்க மேல ஒண்ணு நினைவாயிருந்தால் உங்க மேல கர்த்தருடைய ஆலயத்தை எழுப்புவார். பேதுரு இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேனார். உங்க வீட்டை உங்களை கொண்டு கட்ட வைப்பார். உங்க பிள்ளைகளை உங்களை கொண்டு கட்ட வைப்பார். உங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அது உங்களை கொண்டு செய்து முடிப்பார். உங்களுக்காக செய்து முடிப்பார். தாவீதுக்காக சாலமோனுக்கு செய்த எல்லாவற்றையும் முடித்த கர்த்தர். நான் சொல்றேன், கிதியோனை வைத்துதான் கர்த்தர் மீதியானியரை ரட்சிக்க சித்தமா இருந்தார். அதனால்தான் கிதியோனை கர்த்தர் தெரிந்தெடுத்து மீதியானியரை மேற்கொண்டார். 38 வருஷம் அவன் மேல் நினைவா இருந்தார். அவனை சந்தித்தார். அந்த பெதஸ்தா குளத்திலிருந்து அவனை விடுவித்தார். படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார். உங்க மேல் நினைவாயிருக்கிற கர்த்தர் உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்கு, உங்க புருஷனுக்கு, உங்க மனைவிக்கு, உங்க சபைக்கு உங்களை வைத்து யாவையும் செய்து முடித்து உங்களுக்காக இந்த நன்மை செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் அல்லவா, என் மேல் நினைவாய் இருக்கிற கர்த்தர் அல்லவா, என் பிள்ளைகளுக்கு மேல நினைவாய் இருக்கிற கர்த்தர், என் புருஷனுக்கு மேல, என் மனைவிக்கு மேல, என் குடும்பத்துக்கு மேல, என் சபைக்கு மேல நீங்க நினைவாயிருந்து யாவையும் நன்மைக்கு எதுவாய் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.